தற்போதைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கே வேலை கிடைப்பதில்லை. ஆனால் ஒரு குரங்கு மனிதர்களைப் போல அரசாங்கத்திற்காக வேலை செய்து சம்பளம் வாங்கியது என்று சொன்னால் பலரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த புத்திசாலித்தனமான குரங்கின் பெயர் ஜாக் தி பபூன். செல்லமாக ஜாக் என்று அழைப்பார்கள்.
ஆம்பளைங்களாம் என்னைய ஜாக்சன் ஜாக்சன் கூப்பிடுவாங்க, பொண்ணுங்களாம் என்னைய ஜாக்கி ஜாக்கின்னு கூப்பிடுவாங்க.
சில மாதங்கள் சில வருடங்கள் அல்ல, கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளுக்கு மேல் இந்த குரங்கு ரயில்வேயில் சிக்னலை மாற்றும் பணியை செய்து வந்துள்ளது. சமீப காலமாக ரயில் விபத்துக்கள் அதிகளவில் நடைபெறுகின்றன. அதிலும் மனிதர்கள் சில நேரங்களில் அஜாக்கிரதையாக இருப்பதினால் பெரும் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. மனிதர்கள் கூட சில சமயங்களில் தவறுகள் செய்யலாம். ஆனால் ஜாக் தன்னுடைய பணிக்காலம் முழுவதும் ஒரு தவறு கூட செய்யவில்லை என பதிவு செய்திருக்கிறார்கள் ரயில்வே அதிகாரிகள். ஜாக் கேப் டவுன் நகருக்கு அருகில் உள்ள உய்டன் ஹெஜ் ரயில் நிலையத்தில் தென்னாப்பிரிக்கா ரயில் நிறுவனத்தில் சிக்னல் மேனாக பணிபுரிந்தது. மனிதனுக்கு கொடுக்கும் அதே சம்பளம்தான் ஜாக்கிற்கும் கிடைத்தது. ரயில்வே நிறுவனம் ஒரு நாளைக்கு இன்றைய இந்திய ரூபாய் மதிப்பில் 15 ரூபாய் சம்பளமாக ஜாக்கிற்கு கொடுத்தது. இத்தகைய ஆபத்தான வேலைக்கு ரயில்வே நிறுவனம் எப்படி குரங்கை அமர்த்தியது என சிந்திக்கிறீர்களா? ஜாக்கிற்கு ரயில்வேயில் வேலை கிடைத்த கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். 1880ஆம் ஆண்டு ஜேம்ஸ் எட்வின் வெட் என்பவர் உஜ்ஜைன் ரயில் நிலையத்தில் சிக்னல் மேனாக பணியாற்றி வந்தார். அவர் எதிர்பாராதமாக விபத்தில் சிக்கி 2 கால்களையும் இழந்தார். இதனால் கடும் சிரமங்களை எதிர்கொண்டார். நீண்ட சிகிச்சைக்கு பின்னர் மரத்தால் செய்யப்பட்ட செயற்கை காலின் உதவியுடன் நடக்கத் தொடங்கினார். வீட்டிலிருந்து பணியிடத்திற்கு செல்ல அவதிப்பட்டார். ஒரு நாள் எட்வின் சந்தைக்கு சென்றபோது அங்கு ஒரு அதிசயத்தக்க காட்சியை கண்டார். குரங்கு ஒன்று மாட்டு வண்டியை ஓட்டிச் சென்று அங்குள்ள கடைகளுக்கு பொருட்களை விநியோகித்ததை கண்டு ஆச்சரியப்பட்டார். பின்னர் அந்த குரங்கை பிரிய மனமில்லாமல் பணம் கொடுத்து அதை வாங்கி தன்னுடனேயே அழைத்து வந்து அதற்கு ஜாக் என பெயரிட்டார். பின்னர் அதற்கு பயிற்சிகளை கொடுத்து அதை தனக்கு உதவியாளராக மாற்றிக்கொண்டார். ஜாக் அவரது வீட்டு வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கியது. ஜாக்கிடம் ஒரு தனித்துவமான திறமை இருந்தது. அது என்னவெனில், எந்த வேலை என்றாலும் அந்த வேலையை சீக்கிரத்தில் முழுமையாக கற்றுக்கொள்ளும். தவறின்றி அந்த வேலையை கவனமாக செய்து முடித்துவிடும். அப்படியே ஜாக்கை தான் வேலை செய்யும் இடத்திற்கும் அழைத்துச் சென்றார் எட்வின். அவர் செய்யும் சிக்னல் பராமரிப்பு பணியை நுணுக்கமாக வேலையை கற்றுக்கொண்டது ஜாக். பின்னர் வேலை குறித்து பயிற்சிகளை முழுமையாக ஜாக்கிற்கு அளித்தார். நன்கு பயிற்சி பெற்ற பின்னர் சிக்னல் மேனின் அனைத்து வேலைகளையும் சிறப்பாக செய்ய தொடங்கியது ஜாக். ஆனாலும் அந்த வேலை நெடுநாள் நீடிக்கவில்லை. ஒருமுறை ரயில் பயணி ஒருவர் ஜாக் சிக்னல் மாற்றுவதை கண்டார். அது குறித்து உடனடியாக ரயில்வே அதிகாரிகளுக்கு புகார் கடிதம் அனுப்பினார். புகார் கிடைத்ததும் விரைந்து விசாரணைக்கு வந்த அதிகாரிகள் அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்து போயினர். ஒரு மனிதன் செய்வது போலவே குரங்கு சிக்னல் மாற்றுவதை கண்ட அனைவருக்கும் ஆச்சரியமாகவே இருந்தது. அதன் பின்னர் சிக்னல் மேன் பதவிக்கு ஒரு மனிதனை தேர்வு செய்வது போலவே ஜாக்குக்கும் பல கட்ட சோதனைகள் நடத்தப்பட்டது. ஜாக் எல்லா தேர்விலும் தேர்ச்சி பெற்றது. ஜாக்கின் திறமையை அறிந்த ரயில்வே நிறுவனம் அதை சிக்னல் மேன் பதவிக்கு 1881 முதல் 1890 வரை ரயில்வே நிறுவனத்தில் சிக்னல் மேனாக பணியாற்றியது. ஜாக் காசா நோய் அதன் உயிரை பறிக்கவே 1890ஆம் ஆண்டு இறந்தது.